சாத்தானுக்காக எழுப்பப்பட்ட தனி தேவாலயம். இதை பத்தி உங்களுக்கு தெரியுமா? சாத்தான்களை வழிபடுற இவங்க யாரு? தனக்குன்னு தனி மதம், தத்துவம், குறியீடு, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மர்மங்கள் என்ன தெரிஞ்சுக்கலாம் இன்னைக்கு பதிவுல. சாத்தான் பொதுவா நமக்கு தெரிஞ்ச சாத்தான்னா தீய ஆவியோட இளவரசன், கடவுளுடைய எதிரி, மனிதனுக்கு எப்போதும் துன்பத்தை மட்டும்தான் விளைவிக்கும் சாத்தான். ஆனா சாத்தான வழிபடுற தேவாலயம் எப்படி உருவாகி இருக்கும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல இருந்து சாத்தான பின்பற்றுவோர் இருந்திருக்காங்க. முக்கியமா ஆண்டன் சாண்டோர் அப்படிங்கிற ஒரு பாதிரியார். ஆர்டர் ஆஃப் the ட்ரெப்சாய்டு அப்படின்னு ஒரு குழுவை உருவாக்கப்பட்டுச்சு. இதுதான் பிற்காலத்துல சர்ச் ஆஃப் சாத்தான்னு மாறுனுச்சு. சாத்தானுக்கான தேவாலயம். இந்த கேங்ல இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாருமே அறிவியல் புனைக்கதை, திகில் எழுத்தாளர்கள், பிளாக் மேஜிக் செய்யறதுன்னு மக்களை தன் வசப்படுத்த நினைக்கிற ஜீவன்கள். இவங்களாலதான் சாத்தானுக்கான தேவாலயம் எழுப்பப்பட்டுச்சு. லாவிங்கிறவரால தான் சாத்தானுடைய தேவாலயம் உருவாக்கப்பட்டுச்சு. இவர் ஒரு பாதிரியார் தான். இந்த தேவாலயத்துல சாத்தானிய திருமணம், தன்னுடைய மகளுக்கே சாத்தானிய ஞானஸ்தானமும் செஞ்சாரு. மீடியாவுடைய கவனம் கொஞ்சம் கொஞ்சமா இந்த சாத்தானிய தேவாலயம் பக்கம் திரும்ப ஆரம்பிச்சது. ரொம்பவே விளம்பரமும் ஆக்கப்பட்டது. சாத்தானுடைய தேவாலயம் மக்கள் வழிபடக்கூடிய தேவாலயமா மாற ஆரம்பிச்சது. லாவி திரைப்படங்கள்ல நடிக்க தொடங்க ஆரம்பிச்சாரு. அந்த சர்ச்சை ஷூட்டிங்க்கும் அவர் கொஞ்சம் கொஞ்சமா விட ஆரம்பிச்சாரு. இந்த தேவாலயம் நிறைய படங்கள்ல சாத்தான் தேவாலயமா காட்டப்பட்டிருக்கு. தன்னுடைய மதத்தை வெறுப்பவங்களுக்கு இந்த சாத்தான் மதமா மாறுனுச்சு. ஓரின சேர்க்கையாளர், பாலியல் தொழில ஈடுபடுறவங்க, சமூகத்துல வெறுப்பவங்க இங்க கொஞ்சம் கொஞ்சமா சேர தொடங்குனாங்க. தேவாலய மக்கள் பொதுவா ஒரு வெறியர்களாகவும் கலாச்சாரவாதியாகவும் விசித்திரமானவர்களாகவும் ரொம்பவே முரண்பட்டு இருந்திருக்காங்க. சாத்தானியவாதிகளுக்குன்னு தனி பைபிள், இதுதான் அவங்க தங்களுடைய புனித நூலா நினைச்சாங்க. மில்லியனுக்கும் அதிகமான பதிப்புகள் விற்று தீர்த்தது. இப்போ வரையும் இந்த சாத்தானிய பைபிள்ல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கவே ஏகப்பட்ட பேர் வாங்குறாங்கன்னு தான் சொல்லணும். நாலு புத்தகங்களை கொண்ட சாத்தானிய பைபிள் பல அத்தியாயங்களை கொண்டது. இன்பம், காதல், வெறுப்பு, பாலியல், இதுதான் தலைப்பு. இது மட்டும் இல்லாம மந்திர தந்திரம், சாத்தான், காமம், இரக்கம் அப்படின்னு அழிவை நோக்கி இருக்கக்கூடிய எல்லாமே இந்த பைபிள்ல இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம இவங்களுடைய கோட்பாடுகளும் இதுல இருக்கதான் செய்யுது. புத்தகத்தை தடை செய்ய பல முயற்சிகள் எடுக்கப்பட்டுச்சு. ஆனா அது பண்ண முடியல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வரையும் இந்த தேவாலயம் ரொம்ப நல்லாவே ரன் ஆகிட்டு இருந்தது. அதுக்கப்புறமா பல பிளவுகள், சர்ச்ல தலைவர்கள் எல்லாம் மாற ஆரம்பிச்சாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறுகள்ல சர்ச் ஆஃப் சாத்தானுடைய உறுப்பினர்கள் பல பிளவுகளும் வந்து போயிருக்கு. அது மட்டும் இல்லாம பல கேஸ்லையும் இவங்க மாட்டினாங்க. யார் இப்போ உறுப்பினர்னு வெளிப்படையா தெரியறதில்ல. நிறைய சடங்குகள் காடு, சுரங்கம், தனிமைன்னு ரொம்பவே ரகசியமா இப்ப வரையும் நடக்குது. பில்லி, சூனியம், ஏவல்னு இதுக்காக மட்டுமே சாத்தானிய தேவாலயம் நடைபெறதா பல செய்திகள் இருக்கு. தன்னோட கதை மக்களுக்கு பிடிக்கணும்னு ஒரு திகில் எழுத்தாளர்களா, பிளாக் மேஜிக் செய்யறவங்களா, இப்படி மக்களை தன்வசப்படுத்தணும்னு ஆரம்பிச்ச இந்த தேவாலயம் இப்போ மக்கள் மத்தியில ரொம்பவே பிரபலம் அப்படின்னு தான் சொல்லணும். யூஎஸ்ல இருக்கக்கூடிய சாத்தான் தேவாலயம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உண்மையாவே சாத்தான் எல்லாம் இருக்கா, இல்ல இதெல்லாம் கட்டுக்கதையா? உங்களுடைய கருத்து என்னன்னு மறக்காம கண்ணம்மா கூட ஷேர் பண்ணிக்கோங்க.